பேசுனா பேசுவேன்.
பேசுவேன். ஏன்னு கேளுங்க. பொம்பளை கெட்டவனு ஏன் சொல்றோம்?
ஏன்?
பொறுமையின் பொக்கிஷம் வந்து பெண்கள் தான். அப்புறம் எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்காம இருப்போம். பொறுமையை சோதிச்சா நாங்களும் பயங்கர பத்திரகாளியா மாறிடுவோம்ல. அந்த இடத்துல நான் கெட்டவள ஆயிருவேன் இல்லைங்க.
அப்படி கெட்ட வேலை ஆயிருவேன்.
அப்ப இதுக்கு காரணம் யாரும்? ஆண்கள்.
அப்ப பேச்சுக்கு பேச்சு எது வேணா பேசுவேன், எப்படி வேணா பேசுவேன்.
பேச்சு. ஆமா ஆமா.
நான் குள்ளன், நான் டொங்கன், நான் டொழுக்கன், நான் குலுக்கன்.
நான் குளி, நானும் டொங்கி, நான் கொலுக்கி, நானும் குலுக்கி.
எனக்கு குலுக்க வாய்ப்பு இருக்கு, ஏமா குலுக்குவேன்?
எனக்கு ஆடி பாடி குலுக்க வாய்ப்பு இருக்குல்ல, நானும் குலுக்குவேன்.
ஓ குலுக்குவேன். நான் படுக்கன், நான் படுக்கன், நான் ஓலன்.
நான் படுக்கி படுக்கி, நான் ஓலை ஒளி.
ஒளியா பேசலாமா?
நீ ஓலைன்னு சொன்னா நான் ஓலி சொல்லும்.
போனா போதே பொம்பளை பிள்ளையாச்சுன்னு பேச விட்டுருக்கேன்.
போனா போகுதே ஒரு ஆம்பளை பிள்ளைய மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். என்னையா எனக்கு அதிகமா பேசுற ஆண்களை கண்டாலே பிடிக்காது.
அதிகமாக பேசுகிற பொம்பளை கண்டா பிடிக்க பிடிக்காது. நான் யாருன்னு தெரியுமா முதல்ல?
நீங்க யாரு? யாரு என்னையா? யாரையா?
பாட்டுமா, பெரிய டாக்டர்மா. ஆமாம்மா, ஆமா ஆமா. ஏமா என்னன்னு சொல்லுமா, விரிச்சு விஷயம் சொல்லுமா. நீ முன்னப்படி யாரோ போயிருக்கிறியா? ஆமா, ஊசி போட போயிருக்கியா இல்லையாம்மா?
ஊசி படவா? நான் போனதே இல்லை, நான் போனதே இல்லை. சரி, நான் போனது இல்லை.
போனதில்லை. இப்போ தான் முதல்ல வந்திருக்கிறீங்க.
ஆமா.
டாக்டர் வந்திருக்கீங்க. டாக்டர் வரதுக்கு முன்னாடி எனக்குன்னு ஒரு கம்பவுண்டர் இருக்கிறார். அவர் கம்பவுண்டர் கிடையாதும்மா, கமாண்டர்.
கம்பு உண்டு வரா? கமோ ஓபி சீட்டுனா என்ன?
அப்படின்னா ஓபி சீட்டு வாங்கணும். நீங்க அவர்கிட்ட போயிட்டு தான் நீங்க வரணும்.
அவர்கிட்ட போனா போடுவாரா?
நுழைவு சீட்டு, அனுமதி சீட்டு, சந்திப்பு சீட்டுமா.
நுழைவு சீட்டுனா, அனுமதி சீட்டுனா, சந்திப்பு சீட்டுனா?
அவர்கிட்ட போய் வாங்கிட்டாமா. போமா போமா போமா, சீக்கிரம் போமா.
அப்படியா?
சார் கிட்ட வர சொல்லுங்க சார். எந்த ஊருமா பாப்பா? எந்த ஊரு? கண்ணூத்து. வயசு எத்தனை? வயசுக்கு வந்துட்டியா?
வயசு வேணா குச்சி விட்டு குத்துறா லூசு போல. அதுல வயசுக்கு வந்தானே வர ஒரு தேவை உனக்கு.
சரி சார்,
ஏயா
சீட்டை மட்டும் கொடுத்தா
கொடுத்து விட்டேன் சார்.
வயசுக்கு வந்தாச்சியா?
வாமா இங்கே, உன்னை செக் பண்ணணும்.
ஆமா.
வாமா,
ஐயோ
செக்ஸ் பண்றீங்களா
டெஸ்ட் பண்ணணுமா? வாமா இங்கே, பக்கத்துல வாமா, இங்கே பக்கத்துல வாமா. நல்லா மூச்சு இழுத்து விடுமா. என்ன அந்த பிள்ளைக்கு நாடு துடிக்க மாட்டேங்குது?
சார்? காதுல வைங்க சார்.
இந்த பிள்ளைய பார்த்தோன்னு எதுல எங்கேயும் தெரிய மாட்டேங்குது.
காதுல வைக்காம குழந்தை
வாமா இங்கே வாமா, பக்கத்துல வாமா, பயப்படாம வாமா,
இவ்வளவு பக்கமாவா?
பக்கத்துல வாமா இங்கே. நல்லா மூச்சு இழுத்து விடுமா. என்ன அங்கே வச்சா இங்கே வலிக்கிட்டு வருது. பின்னாடி திரும்புமா. அம்மா இந்த மசரை கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி விடுமா. மண்டை மசரை, மண்டை மசரை. ஆமா ஆமா, கொஞ்சம் அப்படியே நல்லா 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 இழுத்து விடுமா.
சார் கொண்ட முடிய மட்டும் போதுங்களா?
நல்லா இழுத்து விடு. கிரகத்தை அக்கியானத்தை பிடிச்சே. ஒரு மனுஷனுக்கு பிடிக்காத விஷயம் ரெண்டே விஷயம் தானே.
எதுங்க?
ஒன்று குசு சத்தம், இன்னொன்னு கொரட்டை சத்தம்.
சரி,
இது ரெண்டுமே பிடிக்காது.
பிடிக்காது. இல்ல.
ஏன்னா ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, தூங்குறப்ப பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கும்னே.
சரி, எப்படிங்க?
தலைக்கு ஒரு தலகாணி, காலுக்கு ஒரு தலகாணி, கொஞ்சம் கண்ணா செஞ்சா போதும், கை விரிச்சுக்கும், காலு பொழந்துக்கும்.
சரி, சரி,
நம்மால விட ஒரு கொரட்டை இந்த
எப்படி?
சரி.
இது வாய் திறந்துருக்கேன்,
கன்றாவி கொசுவா.
ஆ ஆ.
கொசு எல்லாம் உள்ள பூந்துடும், நம்மளால மின்னி மிழுங்கிடுவாங்க.
சரி. ஆ ஆ.
இதாவது பரவாயில்ல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
இவன் கொட்டை விட்டு இவன் தூங்கிடுவேன்,
ஆ,
சரி.
பக்கத்து வீட்டுக்காரர் நாலு வீட்டுக்காரர் தூங்க முடியாது.
ஆ ஆ.
நம்ம மைசூரியார் சென்டரை போட்டா பிறகு கரண்டா போனோடனே
எப்படி
சரி.
இங்க ஒரு
ஆ
நீ என்ன கொரட்டையா?
இன்னும் வாய் பொழந்துடும்.
ஐயோ கொரட்டையா
ஆ.
இதாவது பரவாயில்ல.
சரி.
நம்மளால கண்டா கடை தின்னு போட்டு பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க.
ஆ.
பஸ்ஸில் கூட்டமாக இருக்கும், எக்கச்சக்கமாக கூட்டமாக இருக்கும்.
சரி.
பஸ்ஸுக்கு மேலே கம்பி இருக்கு பத்தியா?
ஆமா.
கம்பியை பிடிச்சிட்டு பஸ்ஸுக்குள்ள விடவே பாரு, கொஞ்சம் கூட வெக்கமே எல்லாமே.
எப்படி?
இந்த ஒரு நீ ஆமா நீ ஆமா போற, அது ஒரு வகை.
சரி.
இதாவது பரவாயில்ல.
ஆ.
ஒரு 10 பேர் ஏதோ உட்காந்து பேசிட்டு இருப்பான்.
சரி.
பேசிட்டு இருப்பான், நம்மளால குசு வந்துடும்.
ஆ.
அச்சப்பட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு சரி குசுட்டா மாதிரி நினைப்பாங்களேன்னு நசுக்கி குசுக்கிங்கிற பிசுக்குன்னு விடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த டர்ரு பொருள் ஒரு நாய் தொலையாது.
சரி.
புசுக்குன்னு விடுறோம் பத்தியா, இந்த நார ஆரம்பிச்சிடறேன்.
ஆ. ஆ.
நம்மளால மூக்க பிடிச்சிருவேன், மாப்பிள்ள யாரா குசுட்டாங்க எந்த நாத்தம் நாரு.
சரி.
ஆனா விட்டதை வந்தேன், சொல்றதை வந்தேன், துண்டு போட்டா கூட ஒத்துக்குவேன், கொடை செஞ்சா கூட ஒத்துக்குவேன், ஆனா கோட்டை அடிச்ச மட்டும் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ. சரி. ஆ. சரி. ஒத்துக்க மாட்டேன்.
இருந்தாலும் வந்த பிள்ளை கவனிக்கணும்ல.
சரி.
வாமா இங்கே பக்கத்துல வாமா.
ஆ.
உங்க உடம்பு என்னென்ன வியாதி இருக்கு, என்னென்ன செய்து அப்படின்னு ஒன்றும் சொல்ல போறேன். நீங்க சரின்னா சரின்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடணும்.
சொல்லுங்க சார். அப்படியா? ஆ,
ஏமா நீங்க தட்டில் சோத்த போட்டு கையில் ஒன்று வாய் ஆ சொல்லுதா?
வாயோ சொல்லுது சார்.
எத்த தண்டி வாய், அடி ஆத்தாடி ஆத்தா. நீங்க தூங்குறப்ப கண்ணை இருக்க முடியாது, கருமணி கிட்டா தெரியுமே,
கண்ணு தெரியவே மாட்டேங்குது சார்.
தெரிய மாட்டேங்குதா? நீங்க மணல மூத்திர வச்சா நுரைய தள்ளுமே,
ஆமா சார்.
கரெக்டா சொல்றீங்களே சார்.
சரியா இருக்குதா?
ஆ.
நீங்க தூரமா போனீங்க அப்படின்னா, என்னம்மா ரொம்ப எட்டத்துலமா இடத்துல போனி வச்சுங்க, யாரா கூப்பிட்டா காது கேட்காது.
அப்படி சொல்லுங்க. வெகு தூரத்துல காது கேட்கவே.
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு ஊசி, ஒரே ஒரு
என்ன
ஆ.
மருந்து, எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
அப்படியா? எல்லாத்தையும் சரி பண்ணி.
சார் இதுக்கெல்லாம் நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஆமா
ஆ.
ஏன் தலையில துண்டு கட்டி இருக்க? வேக்கலையே உனக்கு.
சார் சார் அந்த ஊசி எடுத்துக்காமீங்க சார்.
ஏடா துண்டை
திரும்ப வாங்க.
சார் கொஞ்சம் வலிக்காம கொஞ்சம் பதமா போட்டுக்கோங்க சார்.
இந்தம்மா நான் குத்துறப்ப நீ கத்தப்படாது.
சார்.
முத முத போடுறப்ப வலிக்கும், அப்புறம் போக போக சரியா போயிடும்.
ஆ. சரியா போயிடும்.
உங்க கையில ஊசி போடணும்.
ஆ.
நீங்க என்ன செய்றீங்க?
என்ன செய்யணும்?
சாக்கெட்டை அவுத்துற வேண்டாமா?
சரி.
இடுப்புல போட்டுக்கிறீங்களா? இடுப்புல ஊசி பண்ணி என்ன பண்றீங்க?
என்ன பண்ணணும்?
பாவாடை அவுத்துற வேண்டாம் வேண்டாம் வேண்டாமா.
ஐயோ சார்,
எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கு, என் ரூமுக்கு வாமா.
சரி. ஆ, ரூமுக்குள்ள போப்பா.
இன்ஜெக்ஷன் ரூம் அப்படின்னா ஊசி போடும் மேடம். இங்க வாமா வாமா.
சார் கரெக்டா ஊசி போடுங்க கரெக்டா.
சரி தம்பி, சரி தம்பி. அம்மா மண்டையை திருப்பிக்க, கையை இப்படி பிடிமா, அட இப்படி பிடிமா,
அது என்னங்க சார் மாட்டுக்கு போடுற ஊசி மாதிரி வச்சிருக்கீங்க?
இல்லம்மா இப்படி பிடிமா. நான் கடுப்பு உண்டாயிரும் அப்புறம்.
ஹே கடுப்பு உண்டாயிரும்.
ஏமா ஒரு ஆளுக்கே ஒரு மணி நேரம் பார்த்தா வேற ஆளை பாக்குறது இல்லையாம்மா? கடுப்பு உண்டாயிருமே அப்படின்னு. கீழே விடாதம்மா, கீழே விடாத.
மண்டையை திருப்பி பிடிச்சிக்க.
சார் அது என்ன சார் அங்க தொட்டு ஆயில்
ஆயில்
ஆயில் பண்ணிட்டு போறான்.
பண்றீங்களா?
ஒயிட் ஆயில் மட்டும் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கையா? ஆயில் மட்டும் போட்டு தான் ஊசி போட முடியும். ஐயா, கீழே ஆட்டி தரமா அப்படி லூசு முண்டா. என்ன போடையில ஓங்குற?
இல்ல சார், பிள்ளைக்கு வீட்டுல ஊசி போட்டு அனுபவம் இருக்குது.
என்ன போடவே இல்லை, அதுக்குள்ள ஓங்குற? நீட்டுமா கையா, அப்புறம் வெறும் புண்டாயிரம். அப்புறம்
ஏய், வெறுப்பு உண்டாயிரும்.
அப்படியே நீட்டுமா? ஐயோ, போடவே இல்லைம்மா, இருமா.
இது ஒரு ஆகா. என்ன சார் மறந்தெல்லாம் 4 கிலோமீட்டர்.
375 ரூபா பீஸு.
எங்கேயா?
ஏமா ஏமா
ஏமா ஏமா என்னமாச்சு என்னமாச்சு?
இந்தம்மா, அட ஏமா, நான் தேள் முந்துச்சா பூரா முந்துச்சாமா? அந்த இருமா, அட இருமா, என்னடா ஈஸியா இருக்குது?
சார் 12 மணி ஆச்சுன்னா அந்த பிள்ளைக்கு அப்படிதான் சார் இருக்கும்.
இருமா, இந்தம்மா, அட என்னம்மா, அட இருமா, அட என்னமாச்சு,
ஐயோ
அட என்னமாச்சு, அட இருமா, ஏ ஏ ஏ பாவம் தூக்காதம்மா. அட என்னம்மா, அட இருமா, அட இருமா. தலை கிருன்னு சுத்துதா? தலை கிருன்னு சுத்துதா? வாந்தி வர மாதிரி இருக்கா?
ஆமா சார்,
அடி வைத்த பெரட்டி பெரட்டி வலிக்குதா?
ஆமா சார், ஆமா சார்.
மாங்காய் சாப்பிடும் போது தோணுமே, சாம்பல் திங்கிற போது தோணுமே, புளி திங்கிற போல தோணுமே.
10 மூட்டை சாம்பார், புளுத்தி 4 சாக்கு.
புளி புளி.
10 மூட்டை சாப்பாடு வாங்கி என்ன?
அம்மா கமாண்டர், இந்த பிள்ளைக்கு என்ன மருந்து எடுத்து கொடுத்தீங்க?
ஏன்னா சார் சார் பி காம்ப்ளெக்ஸ் மருந்தை எடுத்து கொடுங்க சார்.
அதை ஏன் எடுத்து கொடுத்தேன்?
யா சார்?
அது வந்து பன்னிக்குட்டி போற சென ஊசியா,
சார் விடு சார், பெக்கெட்டு.
ஐயோ,
மாட்டு போற ஊசினா ஒரு கண்ணுட்டி தான் போடும், பன்னி பல விட்டு இல்லையா போடும்.
ஆ
அடா பாவி டாக்டர், நல்ல டாக்டர்னு பத்தி நம்பது பண்ணி மட்டும்
இதாம்மா மா மா மா, இதுக்கு வேற மருந்து இருக்கு, சரி பண்ணிக்கலாம் விட்டுங்க.
சரி. ஆ
இந்த இடத்துல நீங்க ஆடுனா ஆடுவீங்களா?
ஆ
பாடினா பாடுவீங்களா?
பாடுவேன்.
இந்த இடத்துல உங்களை பார்த்தோன்னே எப்படி தெரியுமா இருக்கு?
பார்த்த உடனே
ஆடுனா ஆடுவீங்க. உங்களை பார்த்த உடனே மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், ரெங்கராஜு பாட்டுனத கண்டு சீமையோட கதை இருக்கு. ரெங்கராஜு பாட்டுனத கண்டு சீமையோட கதை இருக்கு.
ஓ சொட்டையா, ஓ சொட்டப்பால, அட சொட்ட முடியலையாடா.
நல்லவே ஊரே நம்பி
உன்னைய பார்த்து ஊரே சிரிக்கிறியா? ஐயோ ஐயோ, சொட்ட மண்டே.
ஆனா உன்கிட்ட ஆடி வருவேன் ஐயா நானு. நல்லவே இல்ல, நான் பாத்துட்டீங்களா? தெரிஞ்சிருச்சா?
ஏயா சொட்ட மண்டே வச்சு ஊரே ஏமாத்துறியாயா?
யோ, அந்த அக்கா விழுந்து விழுந்து.
என் வயசுக்கு அனுபவத்துக்கு அந்த வார்த்தை கேட்க தகுதியே கிடையாது.
ஏய், நான் சொல்லல, அந்த அண்ணன் சொல்லுச்சு.
சரி.
அந்த அண்ணன் சொன்ன சொன்னேன்.
யாரு சொன்னா தெரிஞ்சிருச்சா? பாத்துட்டீங்களா? ஒரு நாளே ஊரு சனமே சிரிக்கிறாங்க.
ஊரே சிரிக்கிறியா? கபாலியா
நீ சொல்ல இல்ல, யார் சொன்னா போட்டு போதியா? மனுஷனுக்கு மசுராயா முக்கியம்.
அது இல்ல,
உசுராயா முக்கியம்.
ஆனா
மனசுதான் முக்கியம்.
அந்த வேலை செய்ய நேரம் வரும். ஒரு நேரத்துல சொன்னவங்களே செய்வாங்க.
சரி.
என்ன
சரி.
நான் சொல்லவே இல்லை.
சரி.
அதனாலே தேக்கு மரமாட்ட தெம்பாக இருந்தவனே
மரமாட்டம் அங்கே இருந்தவளே,
முருக மரமாட்டோம்
மரமாட்டம்
உரிச்சு போட்டு போனவளே,
புடிச்சு போட்டு போனவளே,
பாக்கு மரமாட்டம் வசந்த நான் என்னவளே,
காத்து மரமாட்டம் வசந்துதான் நின்னவளே,
நான புள்ளாட்டம் நானாக வளச்சவளே,
ஞான உள்ளாட்டம் நாளாக வளைச்சவளே,
ஏ உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன்.
ஏ சுரபாட்டாக்கி உனக்காக வாழுறேன்.
ஓசிரிப்ப பார்க்க தாண்டி நான் உயிரோடு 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 வாழுறேன். என்னைக்கு முன்ன பார்த்தேனோ அந்த நாள் முதல்ல நான் தூங்கவில்லை. ஏண்டி புள்ள நான் தூங்கவில்லை. ஏண்டி புள்ள ஆடி உன் கொள்ளையில தென்னை மரம்,
மரம்
உன் பல்வரிச முத்துச்சரம்,
முத்துச்சரம்
சோடி நாம சேர்ந்த முன்னா
கோடி நாம சேர்த்தமனா
இந்த ஒரு கோடி சனம் நம்மள பார்க்க வரும். புளிப்பா புள்ளி எங்க ஐப்ப போட்ட பக்கத்துல வெள்ளரிக்கா பாக்கா பாவ கைப்ப பருவத்தில போசாக்கா சொக்கா நடக்கும் போது சொக்க வேணும் பூசணிக்கா ஆத்தா கண்டெடுத்த அழகான சாதிக்கா.
ஆடி மாடி மேல மாடி வச்சு மாலவ ஜன வச்சு
அடி மாடி மேல மாடி வச்சு அழகு சண்டை வச்சு
எட்டி எட்டி பார்த்தாலும் இளவ புள்ள நீ தாண்டி.
அடி எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு உள்ளடி ஆடி
அடி காத்திரண்டு மூலி உனக்கட்டு வண்டி தாலி. அடி காத்திரண்டு அடிய காத்திரண்டு மூலி உனக்கட்டு வண்டி தாலி.
கட்டு பண்ணிதாலே.
பாண்டிச்சாமி நாடகம் பெரிய நாடகம்.
ஆமா
வந்திருக்க நடிகர்கள் பெரிய பெரிய நடிகர் வந்திருக்கிறாங்க.
சரிங்க.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
கல்யாணம்லாம் ஆகலைங்க.
ஆயிருந்தா தொங்கி இருக்கும் தாலிமா.
என்னது அப்படியா?
உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, நீ எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆயிடுச்சா?
ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அடுத்த மாதம் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
பாவத்தே.
அந்த அக்கா நான் மண்டையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்குது. இவெல்லாம் முடி விழுந்து வச்சு வழக்கத்தில் இவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க வர யோசிக்குது.
சரி.
மண்டையிலே முடியல யாரும் பொண்ணு கொடுக்க வர யோசிக்குது அந்த அக்கா. போனா போட்டு போதுமா உங்களை பார்த்த உடனே உங்க மேல ஒரு காதல் வருதுமா.
பார்த்த உடனே எப்படியாப்பட்ட காதல்?
காதல்னா எப்படி தெரியுமா?
சரி.
மீன் சிக்கியது தூண்டில், நான் சிக்கியது உன் அன்பில். மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது உன் அன்புக்காக. என் காதல் சின்ன காதல், உங்க காதலை நீங்க சொல்லுமா?
கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், துணிவிட மனசு கூட வந்து நாணம் தடுக்குது. கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த உறவும் நினைத்தது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி ஓடிவா. கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி ஓடிவா. சித்திர பூவிழி பாரமா, சிற்றுடை மெழுந்ததேனம்மா, 10 விரல் அணைக்க தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. சித்திர பூவிழி பாறையா, சிற்றுடை மெலிந்ததேனையா, 10 விரல் அணைக்க தானையா, முத்துரதம் உனக்கு தானையா. கடலோடு பிறந்தாலும் அந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி ஓடிவா. கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மங்கை என்னை தேடி வா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
என்னண்ணே புள்ள
வந்த வழியிலே போகுறா.
பொம்பளை பிள்ளை நம்ப கூடாதுன்னு சொன்னாங்க.
சரி. ஆ சரி.
ஆனால் நான் நம்பினேன். ஆனால் பொம்பளை பிள்ளை தவறாக பேச மாட்டானே.
ஆஹா ஆ
அன்பே ஆறு உங்களை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு ஏமாத்தி விட்டு போன பத்தியா இந்த டான்ஸுக்கார புள்ள.
சரி. ஆ
அப்போவே அந்த அக்கா சிரிச்சிச்சு மண்டையை பார்த்து.
சரி.
அந்த புள்ள கோச்சுக்கிட்டு போயிருச்சு.
ஆஹா ஆ
பெண்களை தவறாக பேச மாட்டேன்.
சரிங்க.
ஏன்னா பெண்கள் நாட்டுடைய கண்கள்.
ஆஹா
என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாங்கி ஒரு பெண்ணு தான்.
சரி.
என் கூட பிறந்த அக்கா தங்கை சகோதர சகோதரி அவங்களும் ஒரு பெண்ணு தான். என்னை திருமணம் செய்ய மனைவி அதுவும் ஒரு பெண்ணு தான்.
ஆ
பெண்களை தவறாக பேச மாட்டேன்.
சரி.
அன்பே ஆரியர் ஏமாத்தி விட்டு போன டான்ஸுக்கார புள்ள போனா போயிட்டு போறா குடியா.
ஆ சரி.
10 நிமிஷம் பார்த்து பழகிய பெண்ணுக்கா உயிரை விட விட 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கா கண்டிப்பாக வாழணும்.
ஆ சரி.
அவள் போனால் போயிட்டு போறா.
ஆ டேய் முருகட்டோட மாமியா இல்லையாடா?
நேராக அவங்க அம்மா கிட்ட போய், மாமியாவா உன் மகளை காதலிச்சேன் ஏமாத்தின விவரத்தை சொல்லணுமியா.
ஆ அத்தை இல்லையா? சரி.
நம்ம விரும்புகிற பொண்ணு நம்ம கிடைக்கலையா, நம்மளை விரும்புகிற எந்த பொண்ணு நம்மளை விரும்புதோ அந்த பொண்ணை வாழ்க்கையில் ஏற்றுக்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஆஹா சரி. ஆ ஆ சரி.
அப்படி காரணத்தினாலே இப்போ போனால் போயிட்டு போகிறாங்கிற காரணத்தினாலே காதல் பட்ட பாவத்தால் காயப்பட்ட இதயங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. அட பொண்ணான மனசு பூவான மனசு, வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொண்ணான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொண்ணான மனசு பூவான மனசு, வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. ஆசை பச்சை பச்சை கிளியோ வேற ஜோடி தேடி போயிருந்தா,
ஆசை வச்ச பச்சை கிளியோ என்ன தேடி தேடி போயிருந்தா.
நீ பூஜை செஞ்ச பஞ்சு மலரோ வேற தென்றலோடு ஆடி இருந்தா, பச்சை புள்ள போல அழுவாதே, பாவம் பூவ போல சாயாது. பச்சை புள்ள போல அழுவாதே, பாவம் பூவ போல சாயாது.
அட பொண்ணான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
முக்கியமான விஷயம்னே, மனுஷன் பிறப்புக்கும் இறப்புக்கும் ஒரு கொஞ்ச தூரம் தான்.
ஆ சரி. ஆஹா
எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தான் வச்சுக்க, ஒரு நொடியில் ஆண்டவன் பார்த்தேன்னு வச்சுக்க, கோமணத்தை கட்டி வீதியில பிச்சை தான் எடுக்கணும்.
சரிங்க. ஆ ஆமா.
அதே அவன் பிச்சை எடுத்துட்டு வீதி வீதி அலையறான்னு வச்சுக்க, ஆண்டவன் நல்ல நேரம் பார்த்தேன்னு வச்சுக்க, கோடீஸ்வரன் ஆயிருவேன்.
சரி. ஆ சரி.
பிறப்புக்கும் இறப்புக்கும் பக்கம் பக்கம் தான்.
ஆமா.
நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளு, நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் சொன்னு வச்சுக்க, வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது.
சரி. ஆ சரி. ஆ கண்டிப்பா.
அப்படி காரணத்தினாலே பிள்ளைய நம்புனேன், இந்த வேதனையில பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரி.
அப்படி சமைச்சு வச்ச மீன் குழம்பு நீ சலிக்காம தின்ன போது,
சமைச்ச வச்ச மீன் குழம்பு நீ சலிக்காம தின்ன போது,
நீ தாலி கட்ட நினைச்சிருப்ப, நீ தாரமாக்க துடிச்சிருப்ப, ஒரு கையதானே கழுவு என்றார் இன்று காதலிய அழுவு என்றார். ஒரு கையதானே கழுவு என்றார் இன்று காதலிய அழுவு என்றார்.
ஆடவண்ணான மனசு பூவான மனச வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொன்னான மனசு பூவான மனசு, வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. தூங்குற புறம் எழுப்பி விடுங்க. சேதுபதி வரக்கூடிய நேரம், கதையனோட அப்பா சேதுபதி வரக்கூடிய நேரம், தூங்குற புறம் எழுப்பி விடுங்க. கதை ஆரம்பமாக போகுது. சேதுபதி வருவா. அப்படி வெள்ளச்சாமி நாங்கள் அப்பா சேதுபதி வரக்கூடிய நேரம், தூங்குறப்ப எழுப்பி விடுங்க.